திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை வாளகத்தில் காசநோய் கண்டறியும் முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலைத்தொழிலாளர்கள் பணியாளர்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் என 250 க்கும் மேற்பட்டோர் பங்குபெற்று பரிசோதனை செய்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை வாளகத்தில் காசநோய் கண்டறியும் முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலைத்தொழிலாளர்கள் பணியாளர்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் என 250 க்கும் மேற்பட்டோர் பங்குபெற்று பரிசோதனை செய்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை வாளகத்தில் காசநோய் கண்டறியும் முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலைத்தொழிலாளர்கள் பணியாளர்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் என 250 க்கும் மேற்பட்டோர் பங்குபெற்று பரிசோதனை செய்து கொண்டனர்.